கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். கர்த்தர் என் பெலனும் என் கேடயமா இருக்கிறார். என் இருதயம் அவரை நம்பியிருந்தது. நான் சகாயம் பெற்றேன். ஆகையால் என் இருதயம் களிகூருகிறது. என் பாட்டினால் அவரை துதிப்பேன். கர்த்தர் என் பெலனா இருக்கிறார். இது எவ்வளோ பெரிய அற்புதமான ஒரு பாக்கியம். அவர் எனக்கு கேடயமாகவும் இருக்கிறார். எப்படி இருக்கும் பொழுது என்னுடைய இருதயம் அவரை நம்பி இருக்கிறது. நம்பி இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன நடக்குதுன்னா, சகாயம் பெற்றேன். அவர் மூலமாக நீங்கள் அவருடைய கிருபை, அவருடைய அன்பு எல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஏனென்றால் அவர் உங்களுக்குள்ள என்னவா இருக்கிறார்? பெலனும் கேடயமாக இருக்கிறார். ஆகையால் நீங்கள் என்ன, ஆகையால் உங்களுடைய இருதயம் எப்படி இருக்கும்? சந்தோஷப்படும். எங்கு சென்றாலும் என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். என்னை விட்டு விலகாதவர் என்னோடு கூட இருக்கிறார். என்னை நேசிக்கிறவர் என்னோடு இருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிற பெரியவர் என்னோடு இருக்கிறார். இப்படி சொல்லும்போது உங்களுடைய இருதயம் என்ன செய்யுது? கலிகூர்ந்து மகிழ்கிறது. மகிழும் பொழுது உங்களுக்கு என்ன தோணுகிறது? அடுத்தால தேவனை துதிக்கிற ஒரு துதி வந்துகிறது. அதுதான் சொல்லுது, என் பாட்டினால் அவரை துதிப்பேன். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி உங்களுக்குள்ள நடக்கும்போது தன்னை அறியாமையே நீங்கள் தேவனை நோக்கி துதிக்க ஆரம்பிப்பீர்கள். இப்படிப்பட்ட பெலனான தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த வார்த்தை பற்றி கொள்ளுங்கள். என்னோடு இருக்கிற என் தேவன், என்னை பலப்படுத்துகிற தேவனும் என்னுடைய கேடயமா இருக்கிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார். நான் எதை பற்றியும் நான் கவலைப்படுவதில்லை. இப்படிப்பட்ட வார்த்தையை தினமும் கற்றுக்கொள்ளுங்கள். அதனால் தான் கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிற என்ற தலைப்பிலே பேசிக்கொண்டு வருகிறேன். தினமும் இந்த மாதிரி வார்த்தைகளை கொண்டு வந்து உங்களுடைய மனதை நிறைத்து உங்களை எப்பொழுது மனதை கலிகூற வைக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.